வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம மயங்கொலி சொல்லகராதி Class 5 அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி 4 கிளாஸ் அப்படிங்கிறது போட்டிருக்கிறோம். 40 பேஜஸ் கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஓகேவா? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 41லேருந்து கன்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், உள். ஸோ உள் அப்படிங்கிறதோட பொருள் நமக்கே தெரியும். உள்ள, உள், உள்ளம் அப்படிங்கிறத தான் உள்னு சொல்லுவோம். நினைத்தல், கிணற்றுள், கிணற்றுக்கு உள்ள, மறை, மழை. ஸோ இது எல்லாமே உள். அப்போ உள் அப்படிங்கிறதுக்கு மழை அப்படிங்கிற பொருளும் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து உல்கு. ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. உல்கு அப்படின்னா ஆயம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து சுங்கவரி. ஸோ ஆயம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த காலத்தில் இப்போ சங்க காலம் இல்லை பாண்டியர் காலம் அந்த மாதிரிலாம் காலத்தில் வந்து ஆயத்தீர்வை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, வாங்குகிற வசூலிக்கிற வரியை. அப்போ அந்த வரிக்கு பேர் தான் உல்கு அப்படிங்கிறது. இதுவே உல்கு அப்படின்னா நினை, எண்ணு. ஓகேவா? உள்ளுன்னா எப்படி உள்ளம்னு பார்த்தோமோ அப்போ உல்கு அப்படின்னா நினைத்தல். ஓகேவா? நெக்ஸ்ட்டு உள்ளம். உள்ளம் அப்படின்னா கடல் மீன் வகை, உள்ள மீன், வாசற்கால், இதை தான் உள்ளம்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இந்த குரூப் 4 கொஷின்லேயே பார்த்துருப்போம். இந்த முரல் அந்த மாதிரி சில மீன் வகைகளை பற்றி 3 பெயர்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒன்று மட்டும் மாறுபட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த உள்ளம் அப்படிங்கிறதும் கடல் மீன் வகை, இல்லைன்னா வாசற்கால். உள்ளம் அப்படின்னா மனம், எண்ணம், அகசான்று, ஊக்கம், அறிவியல், இதெல்லாம் உள்ளம். அடுத்தது உள்ளி. உள்ளி அப்படின்னா மெலிந்த ஆள், நம்ம ஒல்லின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இங்கே வந்து உள்ளி. அப்போ உள்ளினா மெலிந்த ஆள், இல்லைன்னா மெல்லியது. வெங்காய பூவை உள்ளின்னு சொல்கிறாங்க. மதிலும் உள்ளி தான். ஒல்லி தலை. ஓகேவா? இதே உள்ளி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா வெங்காயம், அதாவது சவுத் ரீஜியனில் வந்து உள்ளின்னு சொல்லுவாங்க வெங்காயத்தை. அண்ட் வெள்ளை பூண்டு, ஸோ வெளுத்துள்ளி அன்னைக்கு ஃபஸ்ட்டு டே கிளாஸில் சொல்லியிருப்பேன். நெக்ஸ்ட் வந்து உள்ளி விழா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது உள்ளு. உள்ளு அப்படின்னா உள் கழு. ஓகேவா? கழு அப்படிங்கிறது உள்ளு அப்படிங்கிற பொருளில் இருக்குது. உள்ளு அப்படின்னா எண்ணு, உள்ளான். ஓகே. உலகு அப்படின்னா உலகம், உயர்ந்தோர், ரெண்டுமே உலகு தான். உலகு அப்படிங்கிறது யாழின் தண்டு, ஊர் ஒழுங்கு. உளம் அப்படின்னா திரட்சி, உருண்டு திரண்ட கல், வலிமை, பிணம், நீர், காற்று, துன்பம் எல்லாமே உளம்தான். நெக்ஸ்ட்டு உளம் அப்படிங்கிறதுக்கு பட்டாடை அப்படிங்கிற பொருளும் இருக்குது. என்னது? பட்டாடை, அச்சக்குறிப்பு, வாசல், அகலம், இது எல்லாமே உளம்தான். அடுத்தது உளம் அப்படின்னா உள்ளம், உள்ளிடம். அகெயின் அந்த உளம் அப்படிங்கிறதுக்கும் அதான் பொருள், உள்ளம் அப்படிங்கிறதோட பொருள் தான். உலம்புதல் அப்படின்னா ஒலித்தல், ஆரவாரம், அலுப்புதல், இதான் உலம்புதல். ஜஸ்ட் புலம்புதல் அப்படிங்கிறது, அப்போ புலம்புதல் அப்படிங்கிறது உலம்புதல் அப்படின்னு ரெண்டுமே ஒரே மீனிங் ஞாபகம் வச்சுக்கோங்க. உளம்புதல் அப்படின்னா பல ஒலிகளை கலந்தொலித்தல், குழம்புதல். ஓகே, சேம் அதே மாதிரி ஒலி ரிலேட்டடானது தான். உளம்புதல் அப்படின்னா அலைத்தல், ஓலமிடுதல். உலர் அப்படிங்கிறது காய வைக்கிறது. அதுவே உளர் அப்படின்னா வாழ்கின்றார், உடையவர், உடந்தை.
உலர்தல் அப்படின்னா காய்தல், வாடுதல், அழிதல். உலர்தல் அப்படிங்கிறது கோதுதல், மயிர் கோதல், அசைத்தல், பூசுதல், சிந்துதல், கலக்குதல். யாழ் அப்படிங்கிறதுக்கு உலர்தல் அப்படிங்கிற பொருள் வந்து இருக்குது, யாழ். அடுத்தது உலரல். உலரல் அப்படின்னா வற்றல், காய்தல், உலரவை, இதை வந்து உலரவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதுதான் கடும் சினம். ஓகேவா? அடுத்தது உளறல், உலரல். உலரல் இது வந்து தடுமாற்று பேச்சு, பேரொலி, இதெல்லாம். உலருதல் அப்படின்னா காய்தல், வற்றுதல், சினத்தல், சேம் இதே தான், ஆனால் உலருதல் அப்படின்னு வந்திருக்கு. அடுத்து உளறுதல் அப்படின்னா கலங்குதல், சுழலுதல், உலாவல், இதான். அடுத்தது உளறுதல். இந்த லா வந்துச்சுன்னா குளறுபடியாக பேசுதல், ஆரவாரித்தல். உழவு அப்படின்னா உலாவி வா, சுற்றிட்டு வா அப்படிங்கிறது. உழவு அப்படிங்கிறது உழவு சொல்லுதல். உழு அப்படின்னா திணை முதலியவற்றின் பதரை தான் உழுன்னு சொல்கிறாங்க. உழு அப்படிங்கிறது பிள்ளைப்பூச்சி, உழவு செய், மென்மை, வழுவழுப்பு, இதெல்லாம் உழு. உழு அப்படிங்கிறது உளுத்து, பல வகை உளுத்தது. அப்புறம் அரிக்கும் புழு, அதாவது இந்த மரம் எல்லாம் உளுத்து போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இது வந்து புழு அரிச்சிருச்சு அப்படிங்கிறத உளுத்து போச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. உலுக்குதல் அப்படின்னா குலுக்குதல், அசைத்தல், நடுங்குதல். ஸோ உலுக்குறது, மரத்தை வந்து நம்ம உலுக்குனா நமக்கு வந்து காய் வந்து கீழே விழுன்னு சொல்லுவோம்ல, அதுதான். உழுக்குதல் அப்படின்னா நெழிதல், சுளுக்குதல், மெருகிடுதல். உலை அப்படிங்கிறது உலை சோறு, சோறுல உலை, உலவை, உலப்போடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அதுதான் நெருப்பு மூட்டப்பட்ட அடுப்பு. உழை அப்படின்னா வேலை செய், ஆண் மயிர உலைன்னு சொல்கிறாங்க. சோறு, அழுகை ஒலி, இதெல்லாம். இதுவே இந்த உலை பார்த்தீங்கன்னா குதிரை, சிங்கம் முதலியவற்றின் பிடரி மயிர். ஓகேவா? ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த உலைக்கு தான் வந்து பெண்மான், ஆண்மான் அப்படின்னு புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அடுத்து உளைச்சல் அப்படின்னா அலைவு, கலக்கம். இதே உளைச்சல் அப்படின்னா உழைவு, வருத்தம், குடைவு, கால் உளைச்சல். ஸோ கால் வந்து ஒரு மாதிரி உழைஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதான். அடுத்து உழைத்தல், அலைத்தல், அழித்தல், கெடுத்தல், கலைத்தல். அடுத்தது உழைத்தல். உழைத்தல் அப்படின்னா வேலை செய்தல், வந்துதல், பாடுபடுதல், ஈட்டுதல். ஸோ உழைத்தல் அப்படிங்கிறது வருந்துதல், வெறுத்தல், ஒலித்தல், இதெல்லாம். உழைப்பு அப்படின்னா அழைப்பு, முறியடிப்பு, அழிவு, ஒலிப்பு, இதெல்லாம் உழைப்பு. இதே உழைப்பு அப்படிங்கிறது முயற்சி, ஈட்டம், பாடுபடுதல், ஊதியம் பெறுதல், இதெல்லாம். உழைப்பு இந்த இழை வந்துச்சு அப்படின்னா அழைப்பு, ஒலிப்பு, உடல் குடைச்சல், வருத்தம், இதெல்லாம் இந்த உழைப்பு. ஓகேவா? உழைவு அப்படின்னா அழிவு, மொத்தமாக ஒலைஞ்சு போச்சு, உழைவு, கலக்கம், ஊக்கக்குறைவு, நடுக்கம், வறுமை. ஓகேவா? அதான் உழைவு. இதே உழைவு அப்படின்னா யாழின் உள்ளோசை. ஸோ அங்கே எப்படி உழை அப்படிங்கிறது யாழ் அப்படிங்கிற ஒரு பொருள் பார்த்தோமோ அதே மாதிரி யாழின் உள்ளோசை தான் உழைவு. உழைவு அப்படின்னா உடல் வருத்தம், மன வருத்தம், வலி, குடைவு. உவன் அப்படிங்கிறது மேலிடம், அந்த நாடு. உவன் அப்படின்னா அவன், ஆண்பால் விளங்க நிற்கும் உயர்திணை பெயர், முன் நிற்பவன், இதெல்லாம் உவன். நெக்ஸ்ட்டு ஊன் அப்படிங்கிறது உணவு. ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான வேர்டு. ஊன் அப்படிங்கிறது உணவு, உண்ணுதல், சோறு, உண்ட, தின்ற. ஓகேவா? இதெல்லாம் ஊன். இதே ஊன் அப்படிங்கிறது இறைச்சி. ஓகேவா? அது வந்து உணவு, இந்த ஊன் வந்து இறைச்சி, தசை, உடம்பு. அடுத்தது ஊனம். ஊனம் அப்படின்னா ஒரு நாடு. இதே ஊனம் அப்படின்னா ஊனமுற்றவர், குறைவு, குற்றம். ஓகேவா? கொழுப்பு, ஊன் இதெல்லாம் சொல்லுவாங்க. பிணமும் ஊன் ஊன் ஊனம்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஊனல். ஊனல் அப்படிங்கிறது நாட்டுதல். ஊனல் அப்படின்னா ஊனம் அல்லாத. ஊனம்னா எப்படி குறைபாடு உடையதோ அப்போ ஊனல் அப்படின்னா அந்த குறைபாடு அற்றது. ஓகே. ஊனன் அப்படின்னா மிக உண்பவன், அதிகமாக உண்பவன். ஊனன் அப்படின்னா உடற் குறைபாடு உள்ளவன், முடவன், அந்த மாதிரி சொல்கிறது. ஊனி அப்படின்னா நாட்டி, அதை வந்து ஊனி வை, இங்கே ஊனு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான். ஊனி அப்படிங்கிறது ஊழா மீன், மாந்த உடம்பினன், இதெல்லாம். ஊறல் அப்படின்னா பரவுதல், பறவை வகை. ஓகேவா? கிழிஞ்சில், ஏறற்க, இதெல்லாம் ஊறல். ஊறல் அப்படின்னா அந்த ஊறுறது, நல்லா ஊறுறது, ஊறிய நீர், ஊறுவது, நீரூற்று, சிவநுகர்ச்சி, சாறு, பசை, உயிர், இதெல்லாம் ஊறல்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு ஊரி. ஊரின்னா சங்கு. ஓகே, சங்குக்கு நிறைய பெயர்கள் இருக்குது. அதில் ஒன்று ஊரி அப்படிங்கிறதும், அடுத்த புல்லுருவி, மேகத்துக்கும் ஊரின்னு பெயர் இருக்குது. ஓகேவா? அது வந்து ஊந்து ஊந்து போகிறனால ஊரி, மேகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இளமை, நத்தை வகை. அடுத்தது ஊரி அப்படின்னா ஊறி கிடத்தல். ஊருன்னா ஊர், தொடை. ஊறு அப்படின்னா ஊறு விளைவிக்கிறது அப்படிங்கிறது நம்ம அந்த செய்யுள்ளெல்லாம் படிச்சிருப்போம். ஸோ அந்த ஊர் துன்பம், சிதைவு, இடையூறு, ஸோ இந்த மாதிரி ஏற்படுத்துறது தான் ஊறு. அடுத்தது ஊறுதல். ஊறுதல் அப்படின்னா ஏறுதல், செல்லுதல். அது வந்து ஊந்து போச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் ஊறுதல் அப்படின்னா சாரமேற்றுதல், நனைத்தல், கசிதல். ஓகேவா? அடுத்தது ஊரை. ஊரை அப்படிங்கிறது மலைநெல். இதே ஊரை அப்படின்னா நெய்ப்பரிசி, ஜவ்வரிசியை தான் ஊரைன்னு சொல்கிறாங்க. ஊழ்தல் அப்படின்னா பொருந்துதல், நிலை கொள்ளல், முதிர்தல், இதெல்லாம் ஊழ்தல். அடுத்தது ஊழ்தல் அப்படிங்கிறது முதிர்தல். ஓகே. ஊழி அப்படின்னா வாழ்நாள், நெடுநாள், உலகம். ஊழி. ஊழி அப்படிங்கிறது ஊத்தை, உளி, நாய் நரி கத்தும் ஒலியை தான் ஊழின்னு சொல்லுவோம். ஊழ போடுது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, தீநாற்றம். எண். எண்ணுனா எண்ணிக்கை, எண்ணம். எண் அப்படிங்கிறது என்ன, யாது அப்படின்னு கேட்குறது. என்ன அப்படின்னா நினைக்கிறது. என்ன அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறது. எண்ஹுனா இது நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கும். எண்ஹு அப்படின்னா என்று சொல்வேன். எண் குணம் அப்படின்னா எளிய குணம், எட்டு குணம், ரெண்டு பொருள் இருக்குது. என் குணம் அப்படிங்கிறது என்னுடைய குணம், என்ன குணம்.
எண்ணல் அப்படின்னா எண்ணுதல், கணக்கிடுதல், குறித்தல். ஸோ சில வேர்ட்ஸ் வந்து கொஞ்சம் உங்களுக்குள்ளேயே சத்தமாக ரீட் பண்ணிங்கனாலே அதோட மீனிங் வந்து ஈஸியாக எடுத்துடலாம். ஓகே, பட் குரூப் 4ல் கேட்ட கொஷினுக்கெல்லாம் எப்படி ரீட் பண்ணாலும் ஆன்சர் எடுக்க முடியாது, அந்த மாதிரி கொடூரமாக கேட்டு வச்சுருந்தாங்க. பட் கொஞ்சம் ஈஸியாக கேட்டாங்கன்னா நம்ம ரீட் பண்ணாலே எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ டஃப்புன்னு நினச்சிட்டான், டஃப்பாக தான் எடுக்கணும்னு நினச்சிட்டான்னா கண்டிப்பாக இதுலேருந்து கூட எடுக்க மாட்டான், வேறு மாதிரி தான் எடுத்து வைப்பான். ஓகேவா? ஸோ அந்த டைமில் டென்ஷன் ஆகாமல் நம்ம போடுறதுல தான் இருக்குது ஆன்சர். அடுத்தது எண்ணல் என்று சொல்லல். எண்ணெய் அப்படிங்கிறது எண்ணெய் என்பதன் மரு. எண்ணெய் அப்படின்னா என் தலைவன். 80 அப்படின்னா 8 10. ஓகே, அடுத்தது என்பது ஓர் அசை நிலைச்சொல். எண்பித்தல், மெய்ப்பித்தல், சான்று காட்டி நிறுவுதல். எண்பித்தல்னா என்று சொல்லுவித்தல். எண்மர் 8 பேர். எண்மர் என்று சொல்லுபவர். எண்ணல் அப்படின்னா நினைத்தல். இதே எனல் அப்படின்னா என்று சொல்லப்படுதல். எரி தீ, சூரிய மண்டலம், எரியிறது எல்லாமே எரின்னு சொல்லுவோம். எரி அப்படிங்கிறது எரியிறது. நம்ம இப்போ ஒரு கல் எறிகிறோம், இல்லை தூண்டில் எறிகிறோம், அது வந்து எரின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து 10 பேஜஸ் பார்த்துருக்குறோம், 50 பேஜ் முடிஞ்சுது. ஸோ டோட்டலாக வந்து 207 பேஜ் இல்லையா? அதுவும் சீக்கிரம் முடிச்சிடலாம். ஓகேவா? சில டைம்ஸ் வந்து ஏதாவது ஒர்க் இருந்துச்சுன்னா வீடியோ கொடுக்க முடியாமல் இருக்கும். பட் அது வந்து நெக்ஸ்ட் டேயில் கொடுத்துருவேன். ஓகே, பட் முடிஞ்ச அளவுக்கு கண்டினியூஸாக கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ வீடியோ பார்த்து நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் வந்து எனக்கு அதாவது இன்னும் வீடியோ போடணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து வரும். ஸோ வீடியோ பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.